வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டுள்ள நிதியை பயனுள்ள முறையில் பயன்படுத்த வேண்டும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவிப்பு. தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தி முறையாக ஆட்சி செய்ய முடியாவிட்டால் மீண்டும் நாட்டை ranil wickramasingeவிடம் ஒப்படைத்துச் செல்லுங்கள். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தொலவத்த தெரிவிப்பு. தற்போதைய சூழ்நிலையில் சேவைகள் ஏற்றுமதி வரியை அமுல்படுத்துவதை தவிர அரசாங்கத்திற்கு வேறு வழியில்லை. அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவிப்பு. ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் 6479827884.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள். வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டுள்ள நிதியை வினைத்திறனாகவும் பயனுள்ள மற்றும் நியாயமான முறையில் பயன்படுத்த வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசாங்க அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் அமைச்சுக்களின் செயலாளர்களுக்கிடையில் நேற்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது வரையறுக்கப்பட்ட நிதி கட்டமைப்புக்குள் இருந்தாலும் அபிவிருத்தி மற்றும் மக்களின் தேவைகளை அறிந்து கொண்டு இம்முறை வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கீடுகள் செய்யப்பட்டிருப்பதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். எனவே அந்த நிதியை வினைத்திறனாகவும் பயனுள்ள மற்றும் நியாயமான முறையில் பயன்படுத்துவது அரசாங்க அதிகாரிகளின் பொறுப்பாகும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். செலவு முகாமைத்துவத்தின் போது அரசாங்க அதிகாரிகள் உரிய பொறுப்புடன் செயலாற்ற வேண்டியதன் அவசியத்தையும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். ஜனாதிபதி மற்றும் அமைச்சரவை உள்ளிட்ட அரசியல் அதிகார தரப்பும் செலவுகளை குறைத்திருக்கும் நிலையில் அரச நிறுவனங்களின் நிர்வாக செலவை குறைத்தல் மற்றும் விரயத்தை குறைத்தல் என்பன அரச சேவையின் பொறுப்பாகும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தி முறையாக ஆட்சி செய்ய முடியாவிட்டால் மீண்டும் நாட்டை ranil wickramasingeவிடம் ஒப்படைத்துச் செல்லுங்கள் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தொலவத்த தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், எதிர்க்கட்சிகளை முற்றாக இல்லாதொழித்து கம்யூனிச ஆட்சியை தோற்றுவிப்பதே இவர்களது நோக்கமாகும். கைது செய்யப்படும் சந்தேக நபர்கள் போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழக்கின்றனர். இவை தொடர்பில் மக்கள் தெளிவு பெற வேண்டும். நாட்டில் மரண தண்டனை கூட நிறைவேற்றப்படுவதில்லை. சிறை கைதிகளின் உரிமைகள் அரசியல் அமைப்பிலும் உள்வாங்கப்பட்டுள்ளன. அவ்வாறிருக்கையில் அவர்களை கொல்வதற்கு யாருக்கு என்ன உரிமை இருக்கிறது? தேசிய பாதுகாப்பு குறித்து எமக்கு கற்றுக் கொடுப்பதாக கூறியவர்களுக்கே தேசிய பாதுகாப்பு என்றால் என்ன என்ற புரிதல் இல்லை. அதனால் தான் பாதாள உலக குழுக்களின் செயற்பாடுகள் தேசிய பாதுகாப்புக்கு பாதிப்பில்லை என்று கூறுகின்றனர். இவர்களுக்கு அனுபவம் இல்லை என்பதை நாம் தேர்தலுக்கு முன்னரே குறிப்பிட்டிருந்தோம். அதனை தற்போது மக்கள் நடைமுறையில் காண்கிறார்கள். நாட்டை ஆட்சி செய்ய முடியாவிட்டால் மீண்டும் ரணிலிடம் ஒப்படைத்துவிட்டு செல்லுங்கள் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தொலவத்த தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கூட்டாக களமிறங்குவதற்கு இதுவரையில் 7 கட்சிகள் இணங்கியுள்ளதோடு மேலும் சில கட்சிகள் கூட்டில் இணைவதற்கான விருப்பத்தினை வெளிப்படுத்தியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் திருநெல்வேலியில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதி மண்டபத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலிலேயே இந்த இணக்கம் எட்டப்பட்டுள்ளது. குறித்த கூட்டத்தில் தமிழ் மக்கள் கூட்டணி இணைவதா இல்லையா என்பது தொடர்பிலான முடிவை அக்கட்சியின் செயலாளர் நாயகம் CV விக்னேஸ்வரனுடன் பேச்சுவார்த்தை நடாத்தி விரைவில் அறிவிக்கப்படும் என அக்கட்சியின் சார்பில் கலந்துரையாடலில் பங்கேற்ற சட்டத்தரணி விஸ்வலிங்கம் மணிவண்ணன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
கடந்த ஞாயிற்றுக்கிழமையும் இன்றும் தமிழ் மக்கள் கூட்டணியும் மற்ற கட்சிகளும் இணைந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பில் கூட்டங்கள் நடத்தப்பட்டிருக்கின்றன. கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற கூட்டத்தின் போது நாங்கள் இந்த கலந்துரையாடல்களின் இறுதியில் தமிழ் மக்கள் கூட்டணி இந்த கூட்டமைப்பில் இணைவதா அல்லது தனித்து செயற்படுவதா என்பது தொடர்பான இறுதி தீர்மானத்தை எடுத்து அறிவிக்கும் என்பதை கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற கூட்டத்திலே அனைத்து கட்சிகளுக்கும் நாங்கள் தெரிவித்திருந்தோம். இன்றைய தினமும் அதன் தொடர்ச்சியாக சில விடயங்கள் தொடர்பாக பேசப்பட்டது. பேசப்பட்ட விடயங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது இந்த கூட்டமைப்பில் யார் யார் இருக்க போகின்றார்கள், அந்த கூட்டமைப்பு எவ்வாறு ஒன்றிணைய போகின்றோம், எவ்வாறு வேட்பாளர்களை தெரிவு செய்வது போன்ற பல்வேறு விடயங்கள் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றிருக்கின்றன.
இன்று நடைபெற்ற கூட்டத்தில் தமிழ் மக்கள் கூட்டணியினுடைய முடிவை விரைந்து தெரிவிக்குமாறு மற்ற கட்சிகளால் கோரப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே நாங்கள் இன்றைய தினம் எங்களுடைய கட்சியினுடைய செயலாளர் நாயகம் இந்த பேச்சுவார்த்தைகளிலே நேரடியாக கலந்து கொள்ள முடியாத சூழ்நிலையில் இருக்கின்ற காரணத்தினால் நாங்கள் அவருக்கு இந்த விடயங்கள் தொடர்பாக நடைபெற்ற கூட்டத்தில் நடைபெற்ற பேச்சுவார்த்தைகள் தொடர்பாக நாங்கள் அறிவிப்போம். இன்று அல்லது நாளை எங்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாடு ஏனைய கட்சிகளுக்கு அறிவிக்கப்படும். நாங்கள் இந்த தீர்மானங்களை விரைந்து எடுப்பதற்கு எங்களுடைய கட்சி நடவடிக்கை எடுக்கும்.
தற்போதைய சூழ்நிலையில் சேவைகள் ஏற்றுமதி வரியை அமல்படுத்துவதை தவிர அரசாங்கத்திற்கு வேறு வழியில்லை என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் வாராந்திர அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், சேவைகள் ஏற்றுமதி வரியை அமுல்படுத்தாவிட்டால் மக்கள் இன்னும் கடுமையான வரியை எதிர்கொள்ள வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவார்கள். அரசாங்க வருவாயை அதிகரிப்பதற்காக பொதுமக்களுக்கு மேலும் சுமையை ஏற்படுத்தாமல் வரையறுக்கப்பட்ட வரிமுறையை அமுல்படுத்த வேண்டும். இது தொடர்பாக நிதி அமைச்சகம் ஏதேனும் சலுகை வழங்க முடியுமா என்பதை நாங்கள் பரிசீலிப்போம். அரசாங்கத்தின் 2025 வரவு செலவு திட்டம் வெளித்தரப்பினருக்கு சேவைகளை வழங்கி அந்நிய செலாவணியை திரும்ப கொண்டு வரும். இலங்கையில் உள்ள தனிநபர்கள் மற்றும் பெருநிறுவனங்களுக்கு 15% சேவை ஏற்றுமதி வரியை 2025 ஏப்ரல் மாதம் 1ஆம் திகதி முதல் நடைமுறைப்படுத்துவதற்கு கோடிட்டு காட்டுவதாகவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியின் வரவு செலவு திட்டம் சாதாரண மக்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் வகையில் முன்மொழிவுகளை கொண்டிருந்தமையால் அதனை ஆதரிக்கும் தீர்மானத்தை எடுத்ததாக டெலோ அமைப்பின் தலைவரும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் விளக்கம் அளித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கன்னி வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு செவ்வாய்க்கிழமை நடைபெற்றிருந்த நிலையில் அதனை ஆதரித்து வாக்களித்தமை தொடர்பில் விளக்கம் அளிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்திருந்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டின் மாற்றத்தினை ஏற்படுத்துவோம் என்ற கோஷத்துடன் மக்களின் ஆணையை கோரிய ஜனாதிபதி அனுரகுமார தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியினருக்கு அதற்கான ஆணை 3-2 பெரும்பான்மையுடன் வழங்கப்பட்டுள்ளது. அவ்விதமான நிலையில் அவர்களின் ஆட்சியின் முதலாவது வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. ஒட்டுமொத்தமாக பார்க்கையில் அவர்கள் வடக்கு மாகாணத்துக்கு அதிகமான ஒதுக்கீடுகளை செய்துள்ளனர். அதனை விடவும் சாதாரண மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் வகையில் வரவு செலவு திட்டத்தின் முன்மொழிவுகள் அமைந்திருக்கின்றன என்பதை கட்சி அரசியலுக்கு அப்பால் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த வகையில் அவர்களின் முன்மொழிவுகள் உரிய வகையில் செயற்படுத்தப்பட்டு நடைமுறை சாத்தியமாக வேண்டும் என்பது எனது வலியுறுத்தலாக இருக்கின்றது என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை இலங்கை தொடர்பில் ஒரு நிலைப்பாட்டையும் உக்ரைன் தொடர்பில் வேறு ஒரு நிலைப்பாட்டையும் பின்பற்றுவதாக தெரிவித்துள்ள முன்னாள் ஜனாதிபதி ranil wicramasinge அரசாங்கமும் அரசியல் கட்சிகளும் இது குறித்து தீவிர கவனம் செலுத்த வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளார். இலங்கை குறித்து செப்டம்பர் மாதம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை தீர்மானம் ஒன்றை நிறைவேற்றவுள்ளதால் இது குறித்து இப்போதே இலங்கை அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். சர்வதேச அரசியல் மாற்றமடைந்துள்ளது. அமெரிக்கா உக்ரைன் ரஷ்யா யுத்தத்தை முடிவிற்கு கொண்டு வருவதற்கு முயல்கின்றது. ரஷ்யர்கள் தங்கள் நோக்கங்களிற்காக தியாகம் செய்துள்ளனர். அவர்கள் நெப்போலியனை தோற்கடிப்பதற்காக தங்கள் தலைநகரத்தையே தீயிட்டவர்கள். நாட்டில் மார்ஷல் சட்டம் நடைமுறையில் இருந்தால் தேர்தலை நடாத்தாமல் இருக்கலாம் என அந்த நாட்டின் அரசமைப்பு தெரிவிக்கின்றது. முதலாம் இரண்டாம் உலக யுத்தங்களின் போது பிரிட்டன் தேர்தல்களை பிற்போட்டது. பொதுச்சபை பிரபுக்கள் சபையின் ஆதரவுடன் இது இடம்பெற்றுள்ளது. விடுதலை புலிகள் வடக்கில் போரிட்ட போதும் JVPயின் கிளர்ச்சியின் காலத்திலும் நாங்கள் தேர்தல்களை நடாத்தியுள்ளோம். 2024 நாங்கள் தேர்தல்களை நடாத்தினோம். JVP தற்போது ஆட்சியில் உள்ளது. ஆனால் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை இலங்கை இரட்டை நிலைப்பாடுகளை பின்பற்றுகின்றது. இலங்கையை வேறு மாதிரி நடாத்துகின்றது என முன்னாள் ஜனாதிபதி ranil wicramasinge தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள். அமெரிக்காவில் குடியேறுபவர்களுக்காக கோல்ட் கார்டு என்ற திட்டத்தை அறிமுகப்படுத்த இருப்பதாகவும் 5 மில்லியன் அமெரிக்க டாலர் கொடுத்து அதனை பெற்றுக் கொள்ளலாம் என்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் trump தெரிவித்துள்ளார். டொனால்ட் trump பதவியேற்ற பிறகு அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் அவரவர் நாட்டுக்கு திருப்பி அனுப்பி வைக்கப்படுவார்கள் என அறிவித்திருந்தார். அதன்படி அங்கு சட்டவிரோதமாக குடியேறியவர்களை நாடு கடத்தும் நடவடிக்கையை அமெரிக்க அரசு மேற்கொண்டுள்ளது. இந்த சூழலில் அமெரிக்காவில் குடியேறியவர்களுக்காக கோல்ட் கார்டு என்ற திட்டத்தை அறிமுகப்படுத்த இருப்பதாகவும் 5 மில்லியன் டாலர்களை கொடுத்து அதனை பெற்றுக் கொள்ளலாம் என்றும் trump தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் கூறியதாவது: நாங்கள் தங்க அட்டை ஒன்றை விற்பனை செய்ய இருக்கின்றோம். கிரீன் கார்டு போல இது கோல்ட் கார்டு. இந்த அட்டைக்கு நாங்கள் 5 மில்லியன் டாலர்கள் என விலை நிர்ணயம் செய்துள்ளோம். இதில் கிரீன் கார்டில் இருக்கும் அனைத்து சலுகைகளும் கிடைக்கும். மேலும் இந்த திட்டம் 2 வாரங்களில் நடைமுறைக்கு வரும் என்றும் இதற்கு காங்கிரசின் ஒப்புதலை பெற வேண்டிய அவசியம் தனது நிர்வாகத்துக்கு இல்லை என்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் trump தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். இங்கிலாந்துக்கு எதிராக லாகூர் கடாபி விளையாட்டரங்கில் நேற்றைய தினம் நடைபெற்ற பி குழுவுக்கான ICC champions கிண்ண கிரிக்கெட் போட்டியில் இப்ராஹிம் சத்ரான் 177 ஓட்டங்களை குவித்து ஒரு போட்டியில் தனிநபருக்கான அதிக ஓட்டங்களை பெற்றவர் என்ற சாம்பியன்ஸ் கிண்ண சாதனையை நிலைநாட்டியுள்ளார். சில தினங்களுக்கு முன்னர் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான சாம்பியன்ஸ் கிண்ண கிரிக்கெட் போட்டியில் பென் டக்கெட் 165 ஓட்டங்களை குவித்து ஏற்படுத்திய சாதனையை இப்ராஹிம் சத்ரான் இன்று முறியடித்துள்ளார். இப்ராஹிம் சத்ரான் குவித்த அபார அதிரடி சதத்தின் உதவியுடன் ஆப்கானிஸ்தான் 50 ஓவர்களில் 7 விக்கெட்டுகளை இழந்து 325 ஓட்டங்களை குவித்தது. 326 ஓட்டம் என்ற வெற்றி இலக்கை நோக்கி பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இங்கிலாந்து அணி 49.5 ஓவர்கள் நிறைவில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து 137 ஓட்டங்களை மாத்திரம் எடுத்து தோல்வியை தழுவிக்கொண்டமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டுள்ள நிதியை பயனுள்ள முறையில் பயன்படுத்த வேண்டும், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவிப்பு. தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தி முறையாக ஆட்சி செய்ய முடியாவிட்டால் மீண்டும் நாட்டை ranil wickramasingeவிடம் ஒப்படைத்துச் செல்லுங்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தொலவத்த தெரிவிப்பு. தற்போதைய சூழ்நிலையில் சேவைகள் ஏற்றுமதி வரியை அமுல்படுத்துவதை தவிர அரசாங்கத்திற்கு வேறு வழியில்லை, அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவிப்பு. இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.